Praise the Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். குழந்தை பாக்கியம் வேண்டி ஏங்கும் ஒவ்வொரு தம்பதியருக்காகவும் நாம் அனைவரும் ஒருமனதாக ஜெபிப்போம். இந்த ஜெபம் கர்த்தரின் கிருபையால் அவர்கள் வாழ்வில் அற்புதத்தை செய்யட்டும். எங்கள் பரலோக பிதாவே, அன்பு இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய அளவற்ற கிருபையை நாடி இங்கு கூடியிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அநேக வருடங்களாக காத்திருக்கும் அன்பு தம்பதியரின் வேதனைகளை நீர் அறிவீர் ஆண்டவரே. அவர்களின் இருதயத்தின் பாரங்களையும் நீக்கி அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பீராக. மருத்துவ ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்கள் சந்திக்கும் எல்லா சவால்களையும் நீக்கி அவர்களுக்கு தேவையான விசுவாசத்தையும் உடல் பலனையும் அவர்களுக்கு தாரும் ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே, சாராளுக்கு இஸ்ரவேலை கொடுத்தது போலவும் அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்தது போலவும் நான் ஒரு குழந்தையை இழந்து தவிக்கும் போது எனக்கு 3 பிள்ளைகளை கொடுத்தது போலவும் உம்முடைய வல்லமையால் இந்த தம்பதியரின் கருப்பைகளை திறந்து ஆரோக்கியமான அழகான குழந்தையை கொடுங்க ஆண்டவரே ஏசப்பா. ஒரு குழந்தையோட சிரிப்பும் அதனுடைய பிஞ்சு காலடி ஓசையும் அவர்களின் வீடுகளில் ஒலிக்க செய்யுங்க ஆண்டவரே ஏசப்பா. இந்த ஜீவனை கொடுப்பவரும் உருவாக்குபவரும் நீரே என் தேவனே. உம்முடைய அளவற்ற கிருபையினால் குழந்தை வரம் வேண்டி தவிக்கும் ஒவ்வொரு தம்பதியருக்கும் உம்முடைய சித்தத்தின்படியே குறைவில்லா வரத்தை தந்தருள்வீராக ஆண்டவரே. உம்முடைய நாமத்தினாலே எல்லா தடைகளையும் நீக்கி அவர்களுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்க நீரே துணையாக இருப்பீராக ஆண்டவரே. இந்த ஜெபம் மூலம் அனைவரின் வேண்டுதல்களையும் ஆசீர்வாதங்களையும் நீரே ஏற்றுக்கொண்டு குழந்தை வரம் அருளி அவர்களின் இல்லங்களில் மகிழ்ச்சியை பொழிய வேண்டும் ஆண்டவரே ஏசப்பா. எல்லா மகிமையும் கனமும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த ஜெபம் மூலம் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற இயேசு கிறிஸ்துவை பிரார்த்திக்கிறேன். விசுவாசத்துடன் இருங்கள், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.